இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறது வந்துட்டு ஒரு பிரைட் போல்ட் பியூட்டிஃபுல் ஃப்ளவர், நல்ல எல்லோ கலரில் ரொம்ப அழகாக ஒரு ஃப்ளவரல் பேட்டர்ன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பல்லு ஃபுல்லாக இப்படி தான் இருக்கிறாங்க. சாரீ இப்படி தான் இருக்குது. இதுக்கான attach blouse piece one four nine five. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு அழகான ஒரு மயில், அது மரக்கிளையில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி பல்லு ஃபுல்லாக ஒரே மயில் நல்ல பெருசாக உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க ஆர்டிஸ்ட். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு அந்த மயில் இறகி அழகழகாக ஒரு சின்ன சின்ன புட்டா மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அந்த பிங்க் அண்ட் எல்லோ கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ வருது. இதுக்கான அட்டாச் ப்ளவுஸ், இதோட price one four nine five. So next நீங்கள் பார்க்குறது ஒரு டியூலிப் ஃப்ளவர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு பல்லு ஃபுல்லாக உங்களுக்கு அழகாக வந்துட்டு ஒரு கொடியில் படர்ற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. அந்த இலையெல்லாம் அப்படியே கொடி மாதிரி தான் இருக்குது. இது பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஃபேண்டா ஆரஞ்சு, நல்ல ஒரு ஃபேண்டா ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு பார்டர்ஸில் அந்த கீழே இருக்கிறதுல மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஹேண்ட் பெயிண்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல் பிளெயினாக உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான attach blouse piece one four nine five. Very beautiful hibiscus flower, very beautiful. இந்த பல்லுல பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கலர் காம்பினேஷன் இதெல்லாம் தான் இந்த சாரீக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த சாரீக்கு வந்துட்டு முந்தானையிலையும் இந்த சைடில் மட்டும் இப்படி நீங்கள் ஒத்தையாக போட்டிங்கன்னா இந்த இந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் உங்களுக்கு ஃபுல்லாக இந்த இடத்துல தெரியும். The rest of the saree they have given like this. இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் பெயிண்டிங்கில் ஒரு பிளாக் இதில் வந்துட்டு ஒரு செக் பேட்டர்ன் ஒன்று இதில் வந்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான அட்டாச் ப்ளவுஸ் இதுதான் ஒன் ஃபோர் நைன் ஃபைவ். நீங்கள் பார்க்குறது ஒரு ஆஃப் ஒயிட்டில் இந்த மாதிரி ஒரு வாட்டர் கலர் பண்ணினா எப்படி இருக்கும் அதை அதை தான் இந்த ஹேண்ட் பெயிண்டிங் இது பண்ணியிருக்கிறாங்க. Very gentle and very elegant saree இது. இதெல்லாம் நீங்கள் உடுத்துனீங்கன்னா ரொம்ப you can carry yourself with dignity அந்த மாதிரி இருக்கும் இந்த அந்த சாரியெல்லாம் எடுத்து உடுத்தினா. ஏன்னா ஏன்னா இதோட டிசைன் அந்த மாதிரி ரொம்ப ஜென்டில். இதுக்கான attach blouse piece one four nine five. So இப்போ நீங்கள் பார்க்குறதும் ஒரு வைப்ரண்ட்டாக இருக்கிற ஒரு மயில், நல்ல தோகையை வந்து ஃபுல்லாக விரிச்சிருக்கிற மாதிரி இந்த மயிலை வந்து கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு காட்டு பகுதியில் இருக்கிற மாதிரியும். ஸோ உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போத் சைஸ் பார்டர்ஸில் அந்த அப்படியே ரேண்டமாக ஒரு ஸ்கெட்ச் அந்த காட்டு பகுதி இருக்கிற மாதிரி இதை கொடுத்துருக்குறாங்க. இப்படி தான் சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வராங்க. இதுக்கான attach blouse piece one four nine five. இப்போ நீங்கள் பார்க்குறது வைப்ரண்ட் நல்ல பிரைட் எல்லோவில் வந்துட்டு உங்களுக்கு கீழே மட்டும் அழகான ஒரு ஃப்ளோரல் பேட்டர்ன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த சாரியெல்லாம் எடுத்து உடுத்துனா அப்படி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும்.
நல்ல ஒரு ஜென்டிலான ஃப்ளோரல் பேட்டர்ன் உங்களுக்கு கீழே மட்டும் வருது. அதுக்கான attach blouse piece one four nine five. ரொம்ப அழகான ஒரு ஹேண்ட் பெயிண்டிங் இது. செம்பருத்தி மலரை ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் இதை வந்து போட்டிருக்கிறாங்க. நல்ல ஆஃப் ஒயிட்டில் உங்களுக்கு போத் சைஸ் அந்த செம்பருத்தி வருது. இதுக்கான attach blouse piece one four nine five. ஒரு நாள் முழுக்க நல்ல பிரைட் அண்ட் எனர்ஜெட்டிக்காக இருக்கணும்னா இந்த மாதிரி பிரைட் கலருக்கு நம்ம வந்துட்டு சாரியை உடுத்தினாலே போதும். உங்களுக்கு ஃபுல் சாரீக்கும் இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் ஒன்று வருது. அண்ட் then கீழே மட்டும் உங்களுக்கு அழகான ஒரு ஃப்ளோரல் பேட்டர்ன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. Bright, bold and beautiful saree. இதுக்கான அட்டாச் ப்ளவுஸ் இதுதான் one four nine five. Saree வந்துட்டு ஒரு அழகான ஒரு தாமரை குளத்தில் தாமரை மலர், தாமரை இதழ் இதெல்லாம் போட்டு அது பக்கத்தில் வந்துட்டு உங்களுக்கு பவளமல்லி மரம் இருக்கும் பொழுது ஸோ அது அந்த பூக்கள்லாம் அப்படியே கீழே விழுந்த மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்குறாங்க. வெரி ஆர்டிஸ்டிக்கலி டன் சாரீ இது. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இப்படியான டிசைன் தான் வருது. இதுக்கான attach blouse piece one four nine five. இவ்வளோ நேரம் நீங்கள் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு சாரியும் தனித்துவமாக எவ்வளோ ஆர்டிஸ்டிக்லி கிராஃப்டட் சாரீ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹேண்ட் பெயிண்டட் சாரீஸ்லாம் போனோன்னா நிச்சயமாக நீங்கள் அன் அன்னைக்கு உடுத்துகிற அந்த நாளை நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ மகிழ்ச்சிகரமான நாளாக தான் அது இருக்கும். ஏன்னா நம்ம தேசத்தில் மட்டும்தான் விமனுக்கு இப்படிலாம் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச சாரீ எதுவோ அது ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி உங்கள் சாரியை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து மெட்டீரியல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா you most welcome. நீங்கள் உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச சாரியெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்லேயும் எனக்கு சொல்லுங்கள் உங்களோட ஃபேவரேட் சாரீ எதுன்னு சொல்லிட்டு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நமஸ்காரம்.